Hi friends, good morning. Previous வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், S T M cube M X அந்த சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணோம். ஏன்னா .ioc file வந்து நமக்கு S T M cube ஐடியில் வந்து ஓப்பன் ஆகலை. அதனால் என்ன பண்ணோம், S T M cube M X அப்படிங்கிற சாஃப்ட்வேர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா S T M cube M X வந்து நான் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இது வந்து உங்களுடைய டெஸ்க்டாப் ஐக்கானில் வந்து ஷார்ட்கட்டாக இருக்கும், எம்எக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த எம்எக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா S T M thirty two cube எம்எக்ஸ்னு இருக்கும். ஓகே, இந்த ஐக்கனை வந்து ஓப்பன் பண்ணுங்க. எப்படி நீங்கள் வந்து S T M cube ஐடியில் வந்து LED on project வந்து நீங்கள் பண்ணீங்களோ சேம் அதே மாதிரி தான், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த டூலை யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஐஏஆர் சாஃப்ட்வேர், கெயில் சாஃப்ட்வேர் இது எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ரோக்ராம் வந்து ரைட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த பின் கான்ஃபிகரேஷன் மட்டும் நீங்கள் உங்களால் பண்ண முடியும். ஓகே, அது எப்படி நான் சொல்கிறேன், ஃபைலில் போயிருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஃபைலில் new project. Okay, first time மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்நெட் மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். சம் சப்போர்ட்டிங் பேக்கேஜஸ் மட்டும் உங்களுக்காக டவுன்லோட் ஆகும். ஓகே, நம்ம இப்போ ஏதாவது ஒரு கண்ட்ரோல்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான சப்போர்ட்டிங் பேக்கேஜஸ் வந்து டவுன்லோட் ஆகும். அதனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆஃப்லைன் மோட் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். அது வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய கண்ட்ரோல் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக நம்ம எப்படி S T M cube ஐடியில் வந்து பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் S T M two F four zero one C B அப்படின்னு வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபேவரட் ஐக்கன் இருப்பாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணி பார்த்ததுனால அந்த ஃபேவரட் ஐக்கனில் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை கிளிக் பண்ணி நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா S T M thirty two F four zero one C B U three அப்படின்னு இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் project அப்படின்னு அதை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார்ட் project கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான யூஐ வந்து ஜெனரேட் ஆகும். ஓகே, இப்போ தான் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூஐ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த யூஐ வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து இன்டர்னல் கிறிஸ்டல் ஆக்சிலேட்டர் இது எல்லாமே எனேபிள் பண்ணோம். அப்போ என்ன பண்ணோம், ஆர்சிசிக்கு போங்க. ஆர்சிசிக்கு வந்துட்டு அதில் லோ ஸ்பீட் கிளாக் வந்து எனேபிள் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் வந்து ஹை ஸ்பீட் வந்து எனேபிள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது வந்து டிசபிளே இருக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து சிஸ்க்கு வந்துட்டு டீபக்கில் வந்து என்ன பண்ணலாம், சீரியல் ஒயர். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாமா, நம்ம வந்து ஏதாவது ஜிபிஐஓ பின்ஸ் வேணும்ல, அப்போ அந்த ஜிபிஐஓ பின்ஸ்க்கான என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை ஜூம் பண்ணி இந்த ஜூம் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஜூம் பண்ணலாம். இல்லை அவங்கள்ட்ட வந்து மவுஸ் பேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மவுஸ் பேட் டபுள் டபுள் ஹேண்டை வச்சு என்ன பண்ணலாம், நீங்கள் ஜூம் பண்ணுங்கள், ஜூம் ஆகும். ஓகே, இதில் வந்து பிபி ஜீரோ நம்ம ப்ரீவியஸாக அதில் பிஏ ஃபைவ் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ பிபி ஜீரோ வந்து ஜிபிஐஓ அவுட்புட். ஓகே, இப்போ ஜிபிஐஓ அவுட்புட் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம், ரீநேம் வந்து நம்ம தரலாமா. இப்போ ரைட் கிளிக் பண்ணி என்டர் யூசர் லேபிள், இதில் என்ன பண்ணலாம், எல்இடி பிபி ஜீரோ அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணுறேன். Okay, underscore B zero. Okay, port பியில் ஜீரோத்து பின் வந்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேலை எதுவும் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுக்கான கோட் வந்து ஜெனரேட் பண்ணலாமா. இப்போ கோட் ஜெனரேட் பண்ணணும்னா என்ன பண்ணோம்னா இங்கே ஜெனரேட் கோடுன்னு இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் போகலாமல் project மேனேஜர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு வாங்க. அது வந்து எந்த ஃபைல் லொக்கேஷன் வந்து உங்கள் project வந்து சேவ் பண்ணணும்னு கேட்குது. நான் S T M thirty two F four my files S T M thirty two F four zero one C B அதில் வந்து சேவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது வந்து project வந்து நேம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா டூ டாட் LED blink அப்படின்னு நான் நேம் தரேன். ஓகே, LED blink.
L E D underscore blink name கொடுத்துட்டு இந்த ஃபைல் என்ன பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் ஜெனரேட் கோட் கொடுத்தீங்க அப்படின்னா ஜெனரேட் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், டூல் செயின் ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க. அந்த டூல் செயினில் வந்து இடபிள்யூ ஆம் அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு வந்து ஐஏஆருக்கு வந்து ஜெனரேட் ஆகும். எம்டிகே ஆம்னா கெயிலுக்கு வந்து ஜெனரேட் ஆகும். நமக்கு தேவையானது STM cube ID. நீங்கள் மேக் ஃபைல் சிமேக்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், லினக்ஸ்ல வந்து டெர்மினல் வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். நம்ம என்ன பண்ணுறதால STM cube ஐடியில் நம்ம ஒர்க் பண்ணால் போதும். நமக்கு வந்து கெயில் சாஃப்ட்வேருக்கும் தேவையில்லை, அதே மாதிரி ஐஏஆருக்கும் நமக்கு தேவையில்லை. ஓகே, அப்போ என்ன பண்ணுறேன், S T M thirty two cube I D வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இப்போ ஜெனரேட் கோடுன்னு கொடுங்க. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஆனால் STM cube ஐடிக்கான பேக்கேஜ் எல்லாமே அதில் வந்து சப்போர்ட்டிங் பேக்கேஜ் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி STM cube ஐடியில் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஓகே, இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இது வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். ஓகே, நான் அந்த அந்த செக்ஷன் போகும்போது இதில் ஏதாவது அட்வான்டேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து கன்ஃபார்ம் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு எல்இடி பிளிங்க் கோடை வச்சு நம்ம செக் பண்ணலாம். இப்போ எல்இடி வந்து கரெக்டாக பிளிங்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். அடுத்த டாபிக் வந்து என்ன பண்ணலாம், ஒரு சுவிட்ச் கான்செப்ட் வந்து நம்ம பார்ப்போம். ஓகே, ஒரு சென்சார்ஸ் வந்து எப்படி இன்டர்ஃபேஸ் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பார்த்தீங்க அப்படின்னா காப்பிங் லைப்ரரிஸ் ஃபைல்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல் வந்து ஜெனரேட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் ஃபோல்டர் தட்டுமா இல்லை ஓப்பன் project கொடுக்கணுமான்னு கேட்குது. நமக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, நம்ம என்ன பண்ணலாம், டேரெக்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். நமக்கு வந்து எந்த லொக்கேஷன் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும், STM cube ID அதே one point nineteen point zero தானே இருக்குது, அதுதான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா வந்து ப்ரீவியஸாக பண்ணி வச்சிருந்தா நீங்கள் வந்து ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கீங்க சார், அதனால் உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, இதோட ஒர்க் டேரக்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறேன், லான்ச் பண்ணுறேன். இப்போ வந்து இங்கே எல்இடி பிளிங்கிற கோடு வந்திருக்கா நம்ம செக் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். S T M thirty two cube I D. Okay, இப்போ இதுக்கான விண்டோ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது ஏற்கனவே ரெண்டு மூணு ஃபைல் இருக்குது. இந்த ஃபைல் எல்லாமே என்ன இருக்குது, எல்இடி பிளிங்க்னு ஸ்கூலாக இருக்குது. இதை என்ன பண்ண, டெலிட் பண்ணுறேன். ஓகே, டெலிட். இந்த லொக்கேஷன் தான் நம்ம டெலிட் பண்ணிடலாம். ஓகே, அதுமாதிரி எல்இடி ஆஃப் அப்படின்னு இருக்குது, அதையும் நான் என்ன பண்ணுறேன், டெலிட் பண்ணுறேன். பர்மனெண்ட்டாக அதே லொக்கேஷன் தான் டெலிட் பண்ணிடுன்னு சொல்லிடுறேன். அடுத்து என்ன பண்ணோம், ஃபைலில் போய்ட்டு இம்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். இம்போர்ட்டில் existing project into work space அப்படின்னு அதை கிளிக் பண்ணுங்கள். எக்ஸிஸ்டிங் இன்டு project ஒர்க் ஸ்பேஸில் ப்ரௌஸில் போய்ட்டு நம்ம என்ன பண்ணோம், டூ டாட் எல்இடி பிளிங்க். அப்போ நியூ வால்யூம் டியில் my ஃபைல்ஸில் S T M thirty two F four zero one C B இதான் நம்மளுடைய லொக்கேஷன் வரும். Two dot L E D blink. Okay, timing பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு உங்களுக்கு ஷோ ஆகுது. இப்போ என்ன பண்ணலாம், இதை நான் டபுள் கிளிக் பண்ணிட்டு இப்போ செலக்ட் ஃபோல்டர் கொடுத்து அப்படின்னா என்ன ஆயிரும், அந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து இங்கே வந்துடும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபினிஷ்ங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுங்க. இப்போ ஃபினிஷ்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, ஐடின்னு போட்டு எல்இடி பிளிங்க் அப்படின்னு நேம் வந்து ஆட் ஆயிடுச்சா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் வந்து நீங்கள் எல்இடி blink டாட் ஐஓசி, இப்போ இந்த ஐஓசியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஐஓசி ஃபைல் ஓப்பன் ஆகும். இதுக்கு மேலே உங்களுடைய கான்ஃபிகரேஷன் என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு ஜென்ரலாக ஒரு எல்இடி மட்டும் ஆன் பண்ணிட்டு ஒரே ஒரு ஜிபிஐ எனேபிள் பண்ணிவிட்டு அந்த ஐஓசி ஃபைல் ஜெனரேட் பண்ணி அந்த ஐஓசி ஃபைல் என்ன பண்ணலாம், நீங்கள் STM cube ஐடியில் போட்டு அதுக்கப்புறம் டாட் ஐஓசி ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஐஓசிக்கான ஜியூஐ வந்து கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஓகே, டாட் ஐஓசி அப்படின்னா என்ன, இன்புட் அவுட்புட் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்புட் அவுட்புட் கான்ஃபிகரேஷன் ஃபைல் வந்து இப்போ வந்து நமக்கு ஒர்க் ஆகுது. ஓகே, நம்ம வந்து STM cube ID வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறதில்ல, ஹையர் வெர்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், டேரெக்டாக நம்ம STM cube MX வச்சாவே நம்மளால் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம அங்கே பண்ண எல்லா கான்ஃபிகரேஷன் பாருங்கள். எல்இடி பி not அப்படி நான் பின் நம்பர் கொடுத்ததுனா இந்த பின் நம்பர் எல்லாமே வந்துருந்துச்சு. ஓகே, அதேமாதிரி சிஸ்டம் கோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிசியில் வந்து என்ன பண்ணியிருந்தேன், லோ ஸ்பீடு மட்டும் நான் எனேபிள் பண்ணியிருக்கேன், மற்றதான் டிசபிள் இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுமாதிரி சிஸ்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் ஒயர் தான் எனேபிள் பண்ணி, இது காமனாக எல்லாத்துலையுமே நீங்கள் எனேபிள் பண்ணணும். அப்போ தான் உங்களால் டீபக் பண்ண முடியும். இப்போ இதில் என்ன பண்ணலாம், ஜெனரேட் கோடு. ஓகே, ஒரு கன்ஃபர்மே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இங்கே இந்த ஒரு டைம் வந்து என்ன பண்ணுங்க, இங்கே வந்து கன்ஃபர்மேஷனுக்கு ஒரு ஜெனரேட் கோடு கொடுத்தீங்க அப்படின்னா சம் பேக்கேஜஸ் ஏதாவது மிஸ்ஸிங்காக இருந்தாலும் என்ன பண்ணிக்கும், ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைல்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா எம்எக்ஸ் ஜிபிஐஓ யூனிட், இது வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். எல்இடி ஆன்லேயே இங்கே இருக்க பின்ன என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே வந்து ஜிபிஐஓ ரீசெட்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து இங்கே என்ன பண்ணிருக்காங்க, ரீசெட் அப்படின்னா என்ன ஆகும், இனிஷியலாக ஆஃப் ஸ்டேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணியிருக்கேன், நம்ம இந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணோம். While code begin while begin ஒயிலுக்கும் end ஒயிலுக்கும் மிட்டில் தான் நீங்கள் எழுதணும். அதுக்கு பிலோவோ எபோவோ எழுதுனீங்க அப்படின்னா என்ன ஆகும், கோடு வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஓகேவா, இப்போ ரீசெட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணோம், சம் டிலே வந்து ஆட் பண்ணணும்ல. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட் எடுத்தோன்னே செட் தான் பண்ணணும். நான் வந்து டிலே ஆட் பண்ணுறேன், ஹால். ஓகே, இங்கே வந்து என்ன பண்ணோம், இப்போ வந்து ரீசெட்டுன்னு இருக்கா, இதை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ செட்டுன்னு இருக்கட்டும். இப்போ இங்கே வந்து டிலே வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஹால். ஓகே, ஏன்னா நம்ம STM ரேட்டில் வந்து ஃப்ரீ டிஃபைன் லைப்ரரிஸ் நிறையா இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம், ஹெச்ஏஎல் அன் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் ஸ்பேஸ் பார் அமுத்திடுங்க. அமுத்திட்டு அண்டர் ஸ்கோர் போட்டுங்க. எப்பயுமே நீங்கள் ஹால் லைப்ரரி எழுதுறீங்க அப்படின்னா ஹால் அண்டர் ஸ்கோர் டிலே அப்படிங்கிறத ஸ்மாலில் கூட நீங்கள் எழுதலாம். ஓகே, இல்லை கேப்ஸில் எழுதுனா கூட என்ன பண்ணிக்கும், அங்கே வந்து என்ன லெட்டர் இருக்கோ அந்த லெட்டர் வந்து அங்கே எடுத்துக்கும். ஓகே, ஹால் டிலே அப்படிங்கிறத என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு அதோட டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ்க்கு வரைக்கும் எல்இடி வந்து ஆன் ஆஃப் ஆகணும். இங்கே இருக்க ஹால் டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மில்லி செகண்ட் தான். ஓகே, இது வந்து ஒரு செகண்டோ அதெல்லாம் கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். தௌசண்ட் மில்லி செகண்ட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு ஒன் செகண்ட். ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ்க்கு ஆன் பண்ண சொல்லியிருக்கேன். அடுத்து என்ன பண்ணணும், ரீசெட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு காப்பி பண்ணது வந்து அப்படியே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், அதை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஹால். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், அந்த ஃபஸ்ட்டு எழுதுறப்ப மட்டும் ஹாலை மட்டும் கேப்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எழுத என்ன பண்ணலாம், ஸ்மாலில் கூட எழுதலாம். ஓகே, டிலே அப்படிங்கிறத ஸ்மால் எழுதுங்க. இப்போ டிலேங்கிறத ஸ்மால் எழுதுறேன். நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஸ்பேஸ் அமுத்துனா எனக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து கேப்ஸுக்கு டி வந்து என்ன பண்ணால் கேப்ஸுக்கு வந்து மாறிடும். என்னோட லெட்டர் பாண்ட் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்க வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இல்லைனா அதே ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் நான் தரேன். ஓகே, இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் கொடுத்துட்டு கோடை வந்து எகைன் கம்பைல் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ் கொடுத்துட்டேன். இப்போ என்னுடைய கோடில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், செக் பண்ணலாம். பில்ட் பண்ணால் தான் நமக்கு தெரியும். இப்போ பில்டு கான்ஃபிகரேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து எதாவது ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்டு வந்து ரன் ஆயிடுச்சு. இப்போ இந்த பில்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வார்னிங்ஸ் ஜீரோ எரர்ஸ் இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஎல்எஃப் ஃபைல் மட்டும் தான் கிரியேட் ஆயிருக்கு. ஓகே, ஹெக்ஸ் ஃபைல் நேம் வந்து கிரியேட் பண்ணவே இல்லை. அப்போ என்ன இருக்குது, நமக்கு வந்து இஎல்எஃப் ஃபைல் வந்து கிரியேட் ஆயிருக்கு. நமக்கு ஹெக்ஸ் ஃபைல் வேணும் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸாக எப்படி எல்இடி ஆனில் வந்து நம்ம பண்ணோமோ அதே மாதிரி ப்ராஜெக்டை கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து போயிருங்க. ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போயிட்டு சி சி ப்ளஸ் ப்ளஸ் பில்டில் போயிட்டு அதை என்ன பண்ணணும், செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த செட்டிங்ஸில் எம்சியூ எம்பியூ போஸ்ட் பில்ட் அவுட்புட்ஸில் convert to Intel hex files அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்ளை அண்ட் க்ளோஸ் கொடுங்க. அப்ளை அண்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், project வந்து பில்ட் பண்ணுங்கள். இப்போ பில்ட் பண்ணும்போது நமக்கு வந்து ஹெக்ஸ் ஃபைல் ஜெனரேட் ஆகி பாருங்க, two L E D blink dot hex. Okay, இதை நம்ம ஸ்க்ரோல் பண்ணி கொஞ்சம் மேலே பார்ப்போம். இங்கே வந்து நமக்கு என்ன ஆகுது, இஎல்எஃப் தான் ஷோ ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா E L two dot L E D blink dot hex. Okay, அப்போ நம்மளுடைய ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜெனரேட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான சிமுலேஷன் வந்து நம்ம பார்ப்போமா. இப்போ என்ன பண்ணுறேன், இதில் Proteus அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து ஒரு சிமுலேஷன் வந்து ஒரு எல்இடி blink கோடு வந்து பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து STM cube MX software வேணும். STM cube ID வந்து நம்ம என்ன பண்ணணும், ப்ரோக்ராம் ரைட் பண்ணுறதுக்கு வேணும். நம்மளுடைய சிமுலேஷன் அவுட்புட் பார்க்கறதுக்கு Proteus அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வேணும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், ஃபைலில் போய்ட்டு நியூ project. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம், புதுசாக ஒரு project தானே பண்ண போகிறோம். அப்போ அதான் நியூ project. ஏன்னா வந்து இதுலேயே வந்து நான் காப்பி பேஸ்ட் பண்ணேன் அப்படின்னா உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபைலில் போய்ட்டு நியூ project. ஓகே, ஒரு எல்இடி எல்சிடி டாபிக் தான் என்ன பண்ணலாம், ஏடிசி இதெல்லாம் போகும்போது உங்களுக்கு நான் எப்படி உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நியூ project இருக்கா. இப்போ இதில் என்ன பண்ணலாம், ஃப்ரம் டெவலப்மெண்ட் போர்டு அப்படிங்கிற ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ப்ரௌஸ் கொடுத்து எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு சேவ் பண்ணணுமோ அந்த லொக்கேஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். என்ன பண்ணுறேன், நியூ வால்யூம் டியில் my ஃபைல்ஸில் S T M thirty two F four zero one சிபியில் LED blink. இதில் என்ன பண்ணுறேன், செலக்ட் ஃபோல்டர் கொடுத்துறேன். செலக்ட் ஃபோல்டர் கொடுத்துட்டு நேம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா LED blink அப்படின்னு ஃபைல் நேம் கொடுக்குறேன். அப்போ எல்இடி அண்டர் ஸ்கோர் blink இதை கொடுத்துட்டு இப்போ ஃபினிஷ் கொடுத்தாரேன். இப்போ ஃபினிஷ் கொடுத்தோன்னே நமக்கு என்னாச்சு, ஃபைல் வந்து ஷோ ஆகும் பாருங்கள். இப்போ இந்த ஃப்ரீ டிஃபைனாக இருக்கிறத என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணி delete பண்ணி விட்டுருங்க. இது வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ஒரு எல்இடி blink பண்ணோம்னா எல்இடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் எல்இடி இங்கே இருக்குது டிஃபால்ட்டாகவே. அதனால் நம்ம அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே என்ன பண்ணுவோம், பிக் ஃப்ரம் டிவைசஸ் காமன்ஸ் முறை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிக் டிவைசஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு S T M thirty two F four zero one C B அதை வந்து எடுத்துக்கோங்க. S T M thirty two F four zero one C B இந்த கலர் வந்து எடுத்துங்க. அதை எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே ஒரே ஒரு ஐ ஐ ஒரே ஒரு ஐசி மட்டும் வரும். அந்த ஐசியை டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆட் ஆயிரும். இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணும், இந்த S T M thirty two four zero one சிபியை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், வச்சு மவுஸ் பேரில் வந்து ஒரு கிளிக் பண்ணுங்கள். லெஃப்ட் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா இங்கே வந்து ஷோ ஆகும். அடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், ரைட் சைடு ரொம்ப தள்ளி வச்சுக்கிறேன். ஏன்னா இதில் பின் அலோகேஷன் எல்லாமே என்ன இருக்கும், ரைட் சைடு மட்டும் தான் இருக்கும், லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறேன், ரைட் சைடு கொஞ்சம் அலோகேட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை ஜூம் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ளூ கலர் பார்டர் மட்டும் தான் நீங்கள் வைக்கணும். ப்ளூ கலர் பார்டர் விட்டு நீங்கள் வெளியே வச்சிட்டீங்க அப்படின்னா என்ன முடியாது, ஜூம் பண்ணி நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியாது, ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஆனால் ப்ளூ கலர் பார்டரில் மட்டும் வைங்க. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இதை வந்து ஜூம் பண்ணுறேன். ஜூம் பண்ணிவிட்டு எனக்கு எங்கே வேணுமோ என்ன பண்ணலாம், இதை வந்து நான் வந்து இங்கே ஜூம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எனக்கு வந்து என்ன ஆகணும், பிபி ஜீரோ தான் எனக்கு மெயினாக வேணும். அப்போ என்ன பண்ணுறேன், பிபி ஜீரோ மேலே வர மாதிரி வச்சுட்டு இப்போ எல்இடி எல்லோ இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே ஒரு டூ டுவெண்ட்டி ஓம் ரெசிஸ்டர் வேணும்ல, அப்போ என்ன பண்ணலாம், ரெஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ரெஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பேஸ்ட் பண்ணிட்டு இது என்ன பண்ணலாம், டூ டுவெண்ட்டி ஓம்னு மாற்றிக்கலாமா. இப்போ இந்த பின்ன வந்து ஹார்ட்வேர் கனெக்ஷன் கொடுத்தாரேன். கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், லாஸ்ட்டாக வந்து வேல்யூஸ் மாற்றிக்கலாம். ஓகே, கனெக்ஷன்ஸ் வந்து நான் முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெர்மினல் மோட்ஸ். ஓகே, டெர்மினல் மோட்ஸ்ன்னு இடத்துல இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு நமக்கு பாசிட்டிவ் வந்துடும், இன்னொரு சைடு நமக்கு என்ன வேணும், கிரவுண்டு வேணும்ல. அப்போ அதுக்காக கிரவுண்ட் வந்து இங்கே எடுத்துக்கிறேன். டெர்மினல் மோட்ஸ் வந்து கிரவுண்ட் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இங்கே வந்து கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதோட கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்து டென் கிலோ ஓம் அப்படின்னு இருப்பாங்க. இதை வந்து டபுள் கிளிக் பண்ணி இதில் என்ன பண்ணுங்கள், டூ டுவெண்ட்டி ஓம் அப்படின்னு மாற்றுங்க. Two twenty ohm. Okay, two twenty ஓம்னு மாற்றிட்டேன். இப்போ ஓகே தானே. இப்போ ஓகே கொடுத்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஐசிக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து லோட் பண்ணலாமா. இப்போ ஐசிக்கு ப்ரோக்ராம் லோட் பண்ணோம் அப்படின்னா ஐசியை டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ரோக்ராம் ஃபைல்னு ஷோ ஆகும். அதில் இந்த எல்லா கலர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், எல்இடி blink அப்படிங்கிறது இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து project கிரியேட் பண்ண பாருங்கள். This பிசியில் நியூ வால்யூம் டியில் my files S T M two F four zero one C B two dot L E D blink. அதுக்கப்புறம் நமக்கு என்ன பண்ணணும், டீபக்கில் நமக்கு என்ன ஹெக்ஸ் ஃபைல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். Okay, eight o'clock one மினிட்டுக்கு வந்து நம்ம ஜெனரேட் ஆகிருக்கு. இப்போ அதை லோட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், ஓகே தானே. ஓகே கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைல் வந்து இங்கே லோட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ப்ளே ஐக்கான் இங்கே கீழே இருப்பாங்க. இதை ப்ளே பண்ணீங்க அப்படின்னா எல்இடி வந்து blink ஆகும். எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ்க்கு என்ன ஆகும், எல்இடி வந்து blink on off ஆகிட்டே இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸ்க்கு நம்ம கரெக்டாக எல்இடி blink ஆகுது. இந்த கோடிங்கில் வந்து யாருக்காவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கோடிங்ஸ் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். Okay friends, thank you.